உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இதை பண்ணீங்க அப்படின்னா ஈஸியா எதிரி தொல்லையில இருந்து நீங்க வெளியே வரலாம். யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனா வெளியே வந்துடலாம் அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
சுதர்சன மந்திரத்தை பயன்படுத்தலாமா? முருகர் கையில் இருக்கிற வேலும் திருமால் கையில் இருக்கிற சக்கரமும் தான் எதிரிங்களை அடிச்சிட்டு மறுபடியும் திரும்பி அவங்க கைக்கே வந்து சேரக்கூடியது. இது வந்து மகா சுதர்சனம். இந்த மகா சுதர்சனத்தை மிக எளிய முறை பிரம்ம முகத்தில் எழுந்து இதை ஜெபிச்சு எங்கே போனாலும் இதை பாக்கெட்டில் வச்சுக்கலாம்.
ஓகே.
மறைமுக தொல்லை வந்தாலும் சரி, நேர்முக தொல்லை வந்தாலும் சரி, இது சுத்தமாக ஆச்சார அனுஷ்டத்தோடு இதை அனுபவித்தால் இந்த சக்கரம் நம்மளை வந்து இது முற்றிலும் உண்மை சத்தியம் என்பதை நான் கூறுகின்றேன். குழந்தை இல்லாதவங்க, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, வியாபாரம் நஷ்டம், இந்த மாதிரி இருக்கிறவங்க புரட்டாசி மாதம் மூணாவது சனி அல்லது முதல் சனி தலை வாழை இலையில ரெண்டு மாவளுக்கு வச்சுட்டு
ம். மாவிளக்கு வைக்கவும் சரியான நேரம் திதின்னு ஏதாவது இருக்கா சார்?
காலையில் ஆறுலேருந்து ஏழரை அவ்வளோ சீக்கிரம் இவங்களால செய்ய முடிந்தால் மிகவும் நன்று.
ம்.
ஏன் சொன்னால் குளிகை நேரம், குளிகை நேரத்தில் ஒரு ஆண்டவனை வணங்கினால் அற்புதமான பலனை தருவார்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க பகுதியில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. கண் எதிர்க்க தெரிஞ்ச எதிரிகளை தாண்டி கண் எதிர்க்க தெரியாத எதிரிகள் அதிகம். அப்படிப்பட்ட எதிரிகளுடைய தொல்லையில இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும், இன்னைக்கு நம்ம கூட தெளிவா விளக்கமா பேசுறதுக்கு வந்திருக்காரு காளி உபாசகர் சிவசக்தி கிருபானந்தன் குருஜி அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
Okay sir. Sir, நான் முதல்ல எடுத்த உடனே கேட்கறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சொன்ன மாதிரி தான் எதிரி தொல்லை. என்ன செய்யறதுன்னு தெரியாது, இவங்க தான் எதிரின்னு தெரியாது, மக்கள் நிறைய கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இதை பண்ணீங்க அப்படின்னா ஈஸியா எதிரி தொல்லையில இருந்து நீங்க வெளியே வரலாம். யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனா வெளியே வந்துடலாம் அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
சுதர்சன மந்திரத்தை பயன்படுத்தலாமா?
ஓ.
சுதர்சன மந்திரம்ன்றது கண்ண பரமாத்மா கையில் இருக்கிற சக்கராயுதம்.
ம்.
முருகர் கையில் இருக்கிற வேலும் திருமால் கையில் இருக்கிற சக்கரமும் தான் எதிரிங்களை அடிச்சிட்டு மறுபடியும் திரும்பி அவங்க கைக்கே வந்து சேரக்கூடியது.
ம். ஓ.
மாயவனுக்கும் அந்த சக்தி, சூர சம்பானமூர்த்தி சுப்பிரமணிய கடவுளுக்கும் அந்த சக்தி உண்டு. அந்த மாதிரி சுதர்சனத்தை மனப்பூர்வமாக சரணாகதி அடையணும். அந்த சரணாகதி அடையும் பொழுது லட்சக்கணக்கில் உருவேற்றணும். நிறைய கஷ்டங்கள் வரும், சோதனையை கொடுப்பாரு.
ம் ம் உருவேத்தணும் அப்படின்னா என்ன சார்?
மந்திரத்தை ஜபிக்கணும், அவருடைய மந்திரத்தை ஜபிக்கணும்.
ஓகே. ம் ம்
சக்கரத்தாழ்வாரை தான் சுதர்சனன்னு சொல்கிறது. அந்த சுதர்சனம் அன்றது இது தான் மகா சுதர்சனம். இந்த மந்திரம் தான் மகா சுதர்சனம். சில ஆலயங்களில் பதினாறு கரங்களோடு இருக்கார், சில ஆலயங்களில் முப்பத்தி ரெண்டு கரங்களோடு இருப்பது தான் கூறப்படுகிறது. ஆந்திராவில் முப்பத்தி ரெண்டு கரங்களோடு உள்ளது. இது வந்து மகா சுதர்சனம். இந்த மகா சுதர்சனத்தை மிக எளிய முறை சக்கரை பொங்கல், துளசி, வாசனை பூக்கள், நெய் விளக்கு, பிரம்ம முகத்தில் எழுந்து இதை ஜெபிச்சு இது வந்து எங்கே போனாலும் இதை பாக்கெட்டில் வச்சுக்கலாம்.
ஓகே.
ஆனால் இதை வழிபடும் பொழுது ஒரு கட்டுப்பாடு இருக்குது.
ம்
என்ன கட்டுப்பாடுன்னு சொன்னால், பிரம்மச்சாரி விரதத்தை வந்து பயன்படுத்தணும். மது, மாது, மங்கை, அந்த கவிச்சி மாமிசம் சாப்பிடக்கூடாது. அவ்வளோ சுத்தமாக இருக்கணும். இந்த எந்திரத்தை வந்து இருபத்தி ஏழு வருஷமாக நான் பயன்படுத்துகிறேன். எனக்கு குருஜி ஹைதராபாத்தில் கிருஷ்ணகுமார் குருஜி என்றவர் தான் இந்த சுதர்சன சக்கரத்தை அறிமுகப்படுத்தி இதனுடைய பலன்களை பற்றி எடுத்து சொல்லி எனக்கு தீட்சை கொடுத்தார். இதை வந்து நான் ஜெபிக்கும் பொழுது, அந்த உரு கொடுக்கும் பொழுது மிகவும் கஷ்டங்களை நிறைய அனுபவித்தேன். இருந்தாலும் அவர் சொன்னதுனால இடைவிடாத ஜெபிச்சு வெற்றியை கண்டேன். பல தலைவர்களை உருவாக்கியிருக்கிறேன்.
ஓ.
ஒன்றுமே இல்லாத எளிமையில் இருக்கிறவங்க கூட வல்லவர்கள் வந்து எளியவர்களை வந்து மிரட்டுறாங்க. அந்த வல்லவர்களையும் எதிர்க்கக்கூடிய சக்தி எளியவர்களுக்கு உண்டு என்பதை இந்த சக்கரத்தை மூலமாக நான் நிரூபித்து ஆதாரபூர்வமாக காட்டியுள்ளேன். அதே மாதிரி அரசியலில் இருப்பவர்களுக்கும் இந்த எந்திரத்தை நான் நேர்மையோடு நடந்து கொள்வேன்னு அவங்க ப்ராமிஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இதை கொடுத்து மிகவும் கீழ்நிலையில் இருந்தவர்களை மேல்நிலைக்கு கொண்டு சென்றுள்ளேன். அது சக்கரத்தாழ்வாருடைய அருள் தான். வியாபார தொல்லை, மறைமுக தொல்லை வந்தாலும் சரி, நேர்முக தொல்லை வந்தாலும் சரி, இது சுத்தமாக ஆச்சார அனுஷ்டத்தோடு இதை அனுபவித்தால் இந்த சக்கரம் நம்மளை வந்து சுற்றி வரும், கண்டிப்பாக காப்பாற்றும். இது முற்றிலும் உண்மை, சத்தியம் என்பதை நான் கூறுகின்றேன்.
Okay sir. இப்போ ஒருவேளை நான் இந்த சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்துறாங்க, மக்கள் பயன்படுத்துறாங்க அப்படின்னும் பொழுது நீங்க சொன்னீங்க வீட்டுல பூஜைகள் செய்யணும், ஆஹ் ரொம்ப சுத்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் அந்த சின்னதா இருக்க அந்த எந்திரத்தை வாங்கி நான் என் கூட வச்சுக்கிறேன் அப்படின்னா அப்பவும் நான் இந்த வழிமுறைகள் எல்லாம் பயன் கடைபிடிக்கணுமா சார்?
ஆமாம்மா, இந்த சக்கரம் நீ கையில் வச்சு நீ வெளியில் போகும்பொழுது மாமிசம்
ம்
சுத்தமாக இருக்கிறது மிகவும் நல்லது. நம்மளே வந்து உயர்த்தி விடும்.
ம்.
நம்ம போன காரியம் முடிஞ்சு போச்சா அதை கொண்டு வந்து பூஜை ரூமில் பத்திரமா வச்சிடணும்.
ம்.
சிகப்பு பட்டாடியில் மடித்து வச்சுட்டா போதுமானது. இதுக்கு துளசி வாசனை பூக்கள், சக்கரத்தழுவு இதுதான். ஆனால் முழுக்க முழுக்க சரணாகதி அடைந்தால் முழு வெற்றி உண்டு. மறைமுக எதிரிகளையும் நேர்முக எதிரிகளையும் நிச்சயமாக இது தாக்கும். குழந்தை இல்லாதவங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, புத்திர சந்தானம் இல்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, வியாபாரம் நஷ்டம், சொந்தக்காரங்க ஒன்றும் கூடுறதில்லை, எது எடுத்தாலும் நஷ்டம், இந்த மாதிரி இருக்கிறவங்க புரட்டாசி மாதம் மூணாவது சனி அல்லது முதல் சனி பச்சரிசி மாவு, அந்த மாவு வெல்லம் பசுமாட்டு பால் பிசைஞ்சு அதை பிசையும் பொழுது முழு விரதத்தோடு டீ காஃபி மட்டும் சாப்பிட்டுடலாம், ஒரு பொழுது தான், உப்பு போட்டது தான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
தண்ணியை தவிர வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது.
ம்.
அந்த மாவை பிசைஞ்சு அகல் வடிவிலையோ எப்படியோ ஒரு ரெண்டு மணி நேரம் எரியிற மாதிரி ஒரு மாவிளக்கு செய்து அந்த மாவிளக்கு அதை பிசையும் பொழுது இந்த வாய்க்கு மூக்குக்கும் வாய்க்கும் ஒரு துணி ஒன்று கட்டிக்கணும். ஏன் அதை கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மூக்கில் இருக்கிற மூச்சையும் அதுக்கு படக்கூடாது, நம்ம வாயில் இருக்கிற சுவாசமும் எச்சையும் அதில் படக்கூடாது. ஏன்னு சொன்னால் லக்ஷ்மிகரத்தை கொடுக்கக்கூடியவள் பெருமாளினுடைய அம்சம். அந்த விளக்கு மாவிளக்கு வச்சிட்டு தலை வாழை இலையில் ரெண்டு மாவிளக்கு வச்சுட்டு தாமரை தண்டு திரி நூறு பஞ்சு திரியோடு கலந்து நெய் விட்டு விளக்கேற்றி நீ என்ன காரணத்துக்காக அந்த மாவிளக்கு போடுறியோ அந்த நினப்போடுவே அதை வைத்து அது எதிரில் வந்து நம்மளுக்கு ரொம்ப இல்லை, எனக்கு வந்து கோயந்தா போட்டு எனக்கு படையல் போட்டு பாசம் பாயசம் வச்சு வடை பாயசம் வச்சு எல்லாம் படைக்க முடியல, எனக்கு வேறு வழி இல்லை, இதுவே போதுமானது.
ம். ம்.
அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க, பண்ணக்கீரைக்கும் களிக்கும் வந்து ஏழுமலையான் வந்து ஒரு இடத்துல மாட்டிக்கினாராம். அந்த அம்மா பக்கத்து அந்த அம்மா ஒரு வேலைக்காட்சி, சனிக்கிழமை கும்பிட்றாங்க, முதலாளி வீட்டிலேருந்து கூப்பிட்றாங்க, நாங்கள் கோயந்தா போட போகிறோம் வான்னு. இந்த அம்மா கோயந்தா போட்டாங்க, பண்ணக்கீரை கடைஞ்சி களியை வச்சு இது தான் என் சக்தி கோயந்தான்னு சொல்லிட்டு அந்த கோயந்தன் வந்து இங்கே மாட்டிக்கினார். அந்த வீட்டில் கோயந்தா கோயந்தான்னும் போது இங்கே என்னன்றாராம், நான் முறத்துக்குள்ளே மாட்டின்னு இருக்கேன். வந்து பார்த்தா நிஜர்த்தமான உண்மை, பாதி களி அதில் இல்லை.
ம், ம், ம்.
அது உண்ட மாதிரி ஆயிருக்குது. அந்த மாதிரி ரொம்ப எளியவங்க கூட இந்த மாவிளக்கை போட்டு இந்த பூஜையை செய்து அந்த மாவிளக்கில் அந்த எரிஞ்ச இடத்துல அந்த கருப்பாக ஒன்று நிற்கும்.
ம்.
அந்த மேல் மட்டத்தை வந்து குழந்தை இல்லாதவங்கள் உண்டாங்கன்னு சொன்னால் மீதி இருக்கிறது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம், குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அடுத்த புரட்டாசி புரட்டாசி மாதத்துக்குள் நிச்சயமாக அவங்களுக்கு புத்திர சந்தானம் ஏற்பட்டே தீரும் என்பதை இந்த புரட்டாசி மாதம் பிறக்க போது இந்த செய்தியை சொல்கிறேன்.
சார், இந்த மாதிரி நீங்க சொல்லி வேற யாருக்காவது நடந்திருக்கா?
ஆதாரபூர்வமாக நடந்திருக்குமா,
ம், ம், ம்.
நிறைய நடந்திருக்கு பிள்ளை பேர்.
ஓகே.
அதே மாதிரி இந்த குழந்தை பேர் இல்லாதவங்க வருகின்ற ஐப்பசி மாதம் சஷ்டி விரதம் எப்படி அனுஷ்டிக்கணும், என்ன செய்யணும், சூர சம்பாரமூர்த்தி சுப்பிரமணிய கடவுள் எதிரிகளை எப்படி நிர்மூலமாக்குவார், வீட்டுக்கு வசதி வாய்ப்புகளை எப்படி அள்ளி தருவார், வெற்றி கொடி எப்படி நாட்டுவார் என்பதை அடுத்த காணொலியில் நான் அதை முழுக்காக சொல் முழுமையாக சொல்லுகின்றேன்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. ஆஹ் நீங்க வந்து பூஜை செய்யணும்னு சொன்னீங்க. அதாவது மாவிளக்கு வச்சு பூஜை செய்யணும்ட்டு.
ஆமாம்மா,
ஆஹ் இப்ப நீங்க இந்த எந்திரத்துக்கு ஒரு நேரம் சொன்னீங்க, பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்மா.
அதே மாதிரி இந்த மாவிளக்கு வைக்கவும் சரியான நேரம் திதின்னு ஏதாவது இருக்கா சார்?
அதாவது சனிக்கிழமைன்னு சொல்லும்போது காலையில் ஆறுலேருந்து ஏழரை அவ்வளோ சீக்கிரம் இவங்களால் செய்ய முடிந்தால் மிகவும் நன்று.
ம்.
ஏன்னு சொன்னால் குளிகை நேரம், குளிகை நேரத்தில் ஒரு ஆண்டவனை வணங்கினால் அற்புதமான பலனை தருவார்.
ம்.
அவ்வளோ சீக்கிரம் அவங்களால முடியலன்னு சொன்னால் பதினொன்னே முக்கால் இருந்து பன்னெண்டே கால் வரலையும்
ம்.
அது வந்து பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஈக்குவலான நேரம் பதினொன்னே முக்கால்.
ஓ, நம்ம காலையில நான் மூணு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல.
இப்போ உங்களால் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்க முடியல, எழுந்து பழக்கப்பட்டவங்க செய்கிறாங்க. எங்களால் பிரம்ம முகூர்த்தம் எழுந்து முடியலைங்க, வீட்டில் வேலைங்கள்லாம் இருக்குது, பள்ளிங்களை பள்ளிக்கு அனுப்பணும், எல்லாத்தையும் செய்யணும்னு. நீ என்ன வேணால் பண்ணு, ஒரு பொழுதோடு இரு, தண்ணி மட்டும் குடி, இருக்கிற வேலையெல்லாம் செய், இந்த மாதிரி முகத்துக்கு துணி கட்டின்னு மாவிளக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு நீ அந்த கோவிந்தனை கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு கூப்பிடும்போது மட்டும் அந்த துணியை அவுத்து வச்சுட்டு கற்பூரத்தை கொளுத்தி சரணாகதி அடைந்த அந்த கோவிந்தனை அழைத்தால் நீ என்ன கோரி நடக்கணும் நடக்கணும்னு என்ன கோரி நீ மாவிளக்கு வைத்தியோ அது நிச்சயமாக அடுத்த புரட்டாசிக்குள் சத்தியமாக நடக்கும் என்பதை ஆதாரபூர்வமாக சொல்லுகின்றேன்.
ஓகே சார். அதாவது ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கோம், கடவுளுக்கு எங்களால தழு போட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரியான ஒரு வழிபாடு செஞ்சா அவங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கீங்க சார். ரொம்ப நன்றி.